என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை 22ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு நேசிக்கிறாயா? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி யோவான் 21வது அதிகாரம் 15ஆம் வசனம் முதல் 25ஆம் வசனம் முடிய. நேசிக்கிறாயா? ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர். யோவான் 21:17. இயேசு கிறிஸ்து பேதுருவிடம் 3 முறை கேட்கிறார், நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று. அன்பு பல படிநிலைகளை கொண்டது. ஒரு பூனைக்கு தினந்தோறும் பாலை கொடுத்து பாருங்கள். அது உங்களை கண்டவுடன் பற்றோடு ஓடி வரும். அது பாலுக்காக, அதாவது நன்மை எதிர்பார்த்து வைத்திருக்கும் அன்பு. நம்மை பொறுத்தவரை தேவன் இம்மைக்குரிய நன்மையை தருவார் என்று எதிர்பார்க்கும் அன்பு. நம் பிள்ளைகள் நம் மீது வைத்திருக்கும் அன்பு இதை விட ஆழமானது. பெற்றோர் நம்மை படிக்க வைத்து ஆளாக்குவார்கள். நம் எதிர்காலத்திற்காக பல காரியங்களை செய்வார்கள் என்பதை புரிந்து கொண்டு பிள்ளைகள் நம் மீது காண்பிக்கும் அன்பு தேவன் நமக்கு நித்திய வாழ்வை தருவார் என்ற விசுவாசத்தோடு தேவனிடத்தில் செலுத்தும் அன்பு. மூன்றாவது, மிக ஆழமாக தேவன் தன் திருக்குமாரனை பலியாக்கி என்னை மீட்டு கொண்டதால் என் ஆயுள் முழுவதும் அவருக்காகவே வாழ்வேன் என்று அர்ப்பணிக்கும் அன்பு. தேவன் நம்மிடமும் இவ்வகையான அன்பை எதிர்பார்க்கிறார். நாமும் அவருடைய ஆடுகளை அல்லது ஆட்டுக்குட்டிகளை மேய்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த அர்ப்பணிப்பின் அன்பு நமக்கு இருந்தால் ஏதாவதொரு வகையில் ஆன்மீக மேய்ச்சல் பணிக்கு நம்மால் இயன்றதை நாம் செய்வோம். பேதுருவை போல ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய முடியாதென்றாலும் சபையோடு இணைந்து கிராம ஊழியங்களுக்கு போகலாம். சபையில் நடக்கும் சிறுவர் ஊழியங்கள், வாலிபர் ஊழியங்களில் பங்கு கொள்ளலாம். அருகிலுள்ள ஊழிய நிறுவனங்களுக்கு போய் நமக்கு கிடைக்கும் ஓய்வு நேரங்களில் அலுவலக பணி, கணினி பணி போன்றவற்றில் உதவி செய்யலாம்.
அவர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்யலாம். பாடும் வரமுடையோர், எழுதும் வரமுடையோர் அந்த வரங்களை பயன்படுத்தி தேவநாமத்தை மகிமைப்படுத்தலாம். வறுமையில் வாடுவோருக்கு பிழைப்பாதார பணிகளை கற்றுக் கொடுக்கலாம். ஏழை சிறுவனுக்கு படிப்புக்காக பொருளுதவி செய்யலாம். மாலை நேரங்களில் கற்றுக் கொடுத்து கல்வியில் முன்னேற்றலாம். ஆண்டவரை பின்பற்றுவதும் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பதும் ஒவ்வொரு விசுவாசிக்கும் உள்ள கடமை. ஆண்டவரை பின்பற்றுவதும் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பதும் ஒவ்வொரு விசுவாசிக்கும் உள்ள கடமை. ஜெபம். அப்பா பிதாவே, என்னை உமக்கு அர்ப்பணிக்கிறேன். உமக்கு தொண்டு செய்ய விரும்புகிறேன். உம்மை பின்பற்றவும் விரும்புகிறேன். வழி நடத்தும். ஆமேன்.